ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஏப்ரல் மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம் நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு துன்பங்கள் மறையணும், எல்லாமே இன்பமா வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கிறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். நம்ம சித்திரை மாத வீடியோ கண்டிப்பா கொடுப்போம். இது தமிழ் வருட பிறப்புங்கிறது ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி பிறக்குது. ஒவ்வொரு தெய்வங்கள், அதாவது ஒரு தெய்வங்கள் என்னத்துல பிறந்திருக்காங்க, கிரக அமைப்பு, உங்களுக்கு யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சிறப்பா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாசத்துல ஒரு வருஷத்தை வச்சு பலன்னு சொல்லுவாங்க. அந்த வருட பிறப்பு பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இன்னும் ரெண்டே விஷயம் தான், ஒரே விஷயம் தான், அந்த விசேஷம் தான் அந்த மாசத்துல வரும். அதாவது திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகங்கிறது 21ஆம் தேதி பயங்கரமா சிறப்பா நடக்கும். மதுரையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த திருக்கல்யாண வைபோகம் பயங்கரமாக விசேஷமாக ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய நேரம் தான் இந்த திருக்கல்யாண வைபோகங்கள். கள்ளழகருடைய விசேஷ காலங்கள், வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கக்கூடிய விசேஷம் பயங்கரமா சிறப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். 21, 22, 23 நல்ல விசேஷமான ஒரு காலகட்டமாக இந்த காலம் வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா 4 கிரகங்கள் பலமா இருக்கிறாங்க பாருங்க. சுக்கிரன் உச்சப்பட்ட சுக்கிரன், புதன் நீசபங்க ராஜயோகத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்திருக்காங்க 23ஆம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரக அமைப்பு 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, துலா ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி.
அப்ப துளாராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் நல்லா பாருங்க. நல்ல நாகரிகமாக வாழக்கூடிய நபர்கள் தாங்க துளாராசி என்பர்கள். கடுமையான உழைப்பாளிங்க துலாத்துல பிறந்துட்டாவே. கடுமையான உழைப்பாளிகள், உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. 24 மணி நேரம் சரி உழைக்கக்கூடிய கெப்பாசிட்டி துளாராசிக்கிட்ட இருக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். நல்ல ஒரு திங்க் பண்ணுவாங்க, நல்ல மைண்ட் நல்லா திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி துளாராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். இங்க யாரு உச்சமாகிறார்? சனி பகவான் உச்சமாகிறாருங்க. அப்ப இவங்க எப்போதுமே பாருங்க துளாராசிக்காரங்க குடும்பம், ஃபேமிலி, தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய வீடு, இடம், பூமி, இது மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க துளாராசிக்காரங்க. எங்க போனாலும் சரி ஒரு நாகரிகமா, நல்ல ஒழுக்கமா, நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல், எங்க போனாலும் ஒரு டீசெண்டா இருக்கும், நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணுங்கிற எண்ணங்கள் துளாராசிக்கிட்ட இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளுதான் துளாராசி. நல்லா பாத்துக்கணும். இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த லட்சியத்தை ஓடி எப்படியாச்சும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை துளாராசி என்பட்ட நிறைவேறிட்டே இருக்கும். இவங்க யாரு எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களுடைய காரியத்துலதான் கண் மாறி இருப்பாங்க துளாராசிக்காரங்க. கடுமையான உழைப்பாளி, உழைக்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில ரொம்ப ஈடுபாடு பண்ணுவாங்க. குடும்பத்து மேல, மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் இவங்க தான் துளாராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தமா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் பேசும். ஏன்னா நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க, சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசை புத்தி நடக்காது. இப்ப சித்திரத்துல பிறக்காருன்னா ஃபர்ஸ்ட் செவ்வாய் தசை, அப்புறம் ராகு தசை, அப்புறம் குரு தசை, சனி தசை, புதன் தசை, இப்படி அவர் நோக்கி போயிட்டே இருப்பார். அந்த கிரகம் நீங்க பிறக்கும் பொழுது அந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கா உங்களுடைய விதி ஜாதகத்துல? நம்ம பிறக்கும் போது நம்முடைய ஜாதகத்தை செராக்ஸ் எடுத்து வைக்கிறதா விதி ஜாதகம். பிறந்த நேரத்தை தேதியை வச்சு ஒரு செராக்ஸ் எடுத்து இந்த கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, இதை எடுக்கிறதா ஜாதகம். அப்ப அந்த கிரகங்கள் ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் யாருக்காச்சும் ஒரு பலவீனத்தை கொடுத்துருக்கும். எல்லாத்துக்குமே இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினை இருக்குங்க. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல ஜனனமாக முடியாது. அந்த நேரம் திசை புத்தி வரும்போது அந்த கர்ம வினையை அவர் சந்திச்சுதான் ஆகணும். இதை மாத்தவே முடியாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம், அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார், கொடுக்காம இருக்கவே மாட்டார். சரிங்களா? அப்ப அந்த ஜாதகத்துல எந்த கிரகங்கள் யோகமா இருக்கோ அந்த யோகமான நேரம் வரும்போது அது ஒரு யோகமான பலனை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனமான திசை புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை பார்ப்பாங்க. அப்பதான் பரிகாரத்தை எடுத்து உள்ள வைக்கணும் கரெக்டா. அதான் நம்முடைய முனிவர்கள், முன்னோர்கள், சித்தர்கள், பெரிய ரிஷிமார்கள், மகான்கள் எல்லாமே நிறைய பரிகார கோயிலை கொடுத்துருக்காங்க. இந்த கிரகத்துடைய பாதிப்பு வரும்போது நீ இந்த கிரகத்தை போய் பாரு, இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணு, பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நல்லா பாருங்க, பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும், அவ்வளவுதான் பரிகாரத்துல முடியும். ஆனா அந்த விஷயம் நடக்கிறத தடுக்க முடியாது பரிகாரத்துல. சரிங்களா? அதான் நான் எல்லா வீடியோல என்ன சொல்லுவேன்னா, பொது பலனை கொண்டு போங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இதை பலனை வைங்க, கரெக்டா மாறாது. சரிங்களா? இப்ப இந்த துளாராசிக்கு இது மாதிரி யோகம். ஏன்னா துளாராசி என்பது நமக்கு நிறைய சேனல், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகம் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதி கொடுக்கவும் வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு சில பேர் வாக்கியப்படி எழுதி வச்சிருக்காங்க, ஒரு சில பேர் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப திருக்கணித முறையும் வாங்கி எழுதி என்கிட்ட வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை என்னை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்தா அவங்களும் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு நல்ல ஒரு சுகம் அவங்க கிடைக்கணும். யாரு தாங்க கர்ம வினை இல்லாத மனிதன்? எல்லாத்துக்குமே கர்ம வினை கொடுத்துருப்பாருங்க. யாருமே பிரச்சனை இல்லாம வாழ முடியாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு இறைவன் ஒரு கர்மவினை கொடுத்துருப்பான். அந்த கர்மவினை எப்படி நம்ம பேஸ் பண்ணி எப்படி ஜெயிக்கணும், அதை பார்த்து நம்ம பயணிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இப்ப இந்த துளாராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறப்ப அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எடுத்து பார்க்கும்போது ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், ஒரு 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க மீன ராசியில. ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான்கிற கிரகம் ஒரு சஞ்சாரம் செய்யும் கன்னிகா ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் வந்து 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாகி ஏழாம் பாவத்துக்கு போறார், அதாவது மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. செவ்வாய் பகவான் பாருங்க ஸ்ட்ரெயிட்டாக ஆறாம் பாவத்துக்கு போவார். எப்போனா கரெக்டா 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி பாத்தீங்கன்னா புதன் வந்து வக்ரம் ஆகிறார். இதான் கிரக அமைப்பு. என்னை பொறுத்தவரை உங்களுடைய ராசி அதிபதியானவர் எங்க இருக்காருன்னா போய் உச்சமாகிறார். ஆறாம் பாவத்துல உச்சம், உங்களுடைய கிரகம் போய் பலமாகுது பாருங்க. துலா ராசி ஆறாம் இடத்துல போய் உச்சமாகிறார். எதிரி, பகை, பிரச்சனை, கடன்ல போய் உச்சமாகிறார். அப்ப இதை எல்லாமே நீங்க எதிர்கொள்ள தயாரா இருக்க போறீங்க காட்டுறாரு. எது வந்தாலும் சரி நீ எதிர்த்து நின்னு ஜெயிப்பேன்னு சொல்லி காட்டுறாரு. ஏன்? லாபஸ்தான அதிபரோட சேர்ந்து இருக்கிறதெல்லாம் இங்க பலம். இதுல இன்னொன்னு நீச பங்க ராஜயோகம் இருக்குது. இதுல இன்னொன்னு ஸ்பெஷல்னா சூப்பரான பலன். நான் சொன்னல 4 கிரகங்கள், அதுல புதன் பாருங்க நீச பங்க ராஜ யோகத்துல உட்காந்துருக்காரு.
புதன் உங்களுக்கு என்ன 12ஆம் வீட்டு அதிபதி, கன்னி ராசிக்கு அவர் தான் அதிபதி, அடுத்து பாக்கியாதிபதி. இவர் போய் நீச பங்க ராஜயோகத்துல ஏறிட்டார். ஒரு கிரகம் உச்சப்பற்ற கிரகத்தோட இந்த நீச கிரகம் வரும்போது இங்க நீச பங்கமா மாறும். அடுத்து வக்ரமாகும் போது இதை விட டபுள் படங்கா இங்க பலனை கொடுக்கும். அதான் நீச பங்க ராஜயோகம். லாபஸ்தான அதிபதி சேர்ந்து உட்காந்துருக்காரு. இப்ப சொல்லி வச்சு அடிக்கலாம். எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி, நீங்க வீழ்த்த ரெடியா இருங்க. உங்களுக்கு எதிரி வந்துகிட்டே இருப்பான், அதை ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டியை கொடுத்துருவார் சூரியன். ராகு வேற இங்க இருக்காரு. பொதுவா பாருங்க, அங்க பயங்கரமா இருக்கும். என்ன இதுக்கு முன்னாடி ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். துளாராசிக்கு ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு மனக்குழப்பம் இருக்கும். இனிமே அந்த மனக்குழப்பத்தை வந்து வெளில வர போறீங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று இன்னும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. எதை தொட்டாலும் சரி, நீமே இங்க உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொண்டாந்துட்டீங்கன்னா எல்லாமே நீங்க ஜெயிச்சிடலாம் வாழ்க்கையில. தைரியம் உங்களுக்குள்ள வரணும். தன்னம்பிக்கை வந்துட்டாவே போதுமானது, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வந்து மாறும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை, சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, பயங்கரமான ஒரு பாதையை நோக்கி போறீங்க. எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு டைமிங் இனிமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்க, இனிமே எல்லாமே வெற்றியா வந்து அமையும் பாருங்க உங்களுக்கு. நம்ம இனிமே நான் எந்த ஒரு பாதிப்பும் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். உங்களுடைய ராசி அதிபதி உச்சம், 11ஆம் வீட்டை விட உச்சங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு? உங்களுக்கு வருமானம் போய் கடன்ல போய் நின்றுச்சா? வருமானம் போய் பொருளாதார வருமானம் போய் சரியா இல்லை, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம், வீட்டுல இடத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, தாயுடைய உடல்ல பிரச்சனை, எல்லாம் பாருங்க. வண்டி வாகன செலவு, விரைய செலவு நிறைய. அதே மாதிரி ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது நிறைய பேருக்கு. சகோதர சகோதரிகள் ஒரு மன வருத்தங்கள், டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், சிறு சிறு அலைச்சல்கள், நிறைய பயணங்கள் எல்லாமே தடையா பாத்தீங்க. எதுவுமே சரியான ஒரு அனுகூலத்தை துளாராசிக்கு இதுக்கு முன்னாடி சொல்லலை. கண்டிப்பா வேலையே விரயம் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வேலை உத்தியோகத்தை விரயம் பண்ணியிருப்பாங்க. தொழிலும் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பார் துளாராசிக்காரங்களுக்கு. திருமண வாழ்க்கையில இதை விட பயங்கர சஞ்சலங்கள் இருந்துகிட்டே இருக்குது. மன வாழ்க்கையில ஒரு மாற்றமே இல்லை, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். இனிமே எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு இருக்காதுங்க. ராசி அதிபதியே உச்சத்துல போய் உட்காந்துட்டாரு. நான் எல்லாமே உனக்கு நான் தர்றேன் அப்படிங்கிறாரு. நான் தர்றேன் உனக்கு. சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, மூணே நட்சத்திரம் தான். புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். புரட்டாதி குருவுடைய நட்சத்திரம். அந்த குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
அடுத்து உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரம். சனி பகவான் ஐந்தாம் பாவத்துல போய் பூர்வ புண்ணியத்துல செவ்வாயோட சேர்ந்து ரெண்டாம் வீட்டதிபதி ஏழாம் வீடு சேர்ந்து பலமா உட்காந்துருக்காரு. அடுத்து ரேவதி நட்சத்திரம் நீசப்பங்க ராஜயோகத்துல உட்காந்துருக்காரு புதன். இங்க கெட்ட பலன் சொல்ல முடியுமா உங்களுக்கு? சொல்லவே முடியாது ராஜா. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் துலாம். நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. துளாராசிக்காரன் எல்லாமே ஒரு மன உளைச்சல இருந்து வாங்க, வெளியில வாங்க, உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொண்டாங்க, எல்லாமே நீங்க ஜெயிச்சிருவீங்க துளாராசிக்காரங்க. யாருதாங்க பிரச்சனை இல்லாத மனிதர் யாருமே கிடையாதுங்க. அந்த கர்மவில இருந்து வெளியில வாங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதா வந்து அமையும். ஏன்னா என்னை பொறுத்தவரை முதல் பலன் வேலை உத்தியோகம் தான். ஃபர்ஸ்ட் வேலை உத்தியோகத்தை விரயம் பண்ணீங்க பாத்தீங்களா, அதை விட டாப்பான வேலை இப்ப கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களாம், வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை இடமாற்றம் உண்டு. தொழில இனிமே ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்ப வேலை தெரியும் பாத்தீங்களா, இங்க உள்ளவங்களும் அவங்களும் கிடைக்கும். உள்நாடு வெளிநாடு ரெண்டு பேருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஜாப்பு, நல்ல ஒரு ப்ரொமோஷனான ஜாப்பு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்து ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க பாருங்க, அவங்களாம் ப்ரொமோஷன் கிடைச்சிடும் வேலை உத்தியோகத்துல. கண்டிப்பா சூப்பரான வேலை, ஒரு தலைமை பொறுப்புல போய் நீங்க உட்காருவீங்க, கண்டிப்பா நடக்கும். இது கண்டிப்பா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை 14ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைச்சிரும். துளாராசிக்கு 14க்கு அப்புறம் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் ஒண்ணு இந்த மெயினா எதுல எழுதுவாங்கன்னா போலீஸு, இராணுவம் இந்த துறை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சம்மந்தப்பட்டது, ஆசிரியர் வேலை, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, கம்ப்யூட்டர், எழுத்து கடிதம், இது சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுத எல்லாத்துக்கும் சொல்றேன், அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். 100க்கு 100% உண்டு. அப்ப அரசாங்க வேலை வரக்கூடிய காலம் தான் இருக்குது துலா ராசிக்காரங்க. அப்ப அரசாங்க தொடர்பு சூப்பரா இருக்கும். இல்ல தனியார் நிறுவனத்துல ஒரு தலைமை பொறுப்புக்கு ப்ரொமோஷன் மேல மேல போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்ப வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், அரசாங்கத்துல வேலையும் கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைச்சிடும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை எல்லாமே பிரச்சனை ராஜா, இனிமே பிரச்சனை இருக்காது, பிரச்சனை வராது உங்களுக்கு. ஏழாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் பாவத்துல உங்களுடைய எதிர்க்கு வரக்கூடிய மனைவி மேல அன்பை காட்டுவீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. 7 கூடிய 5 இருந்தா காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் சக்சஸ். திருமண வாழ்க்கையில கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இல்ல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டாரு. இனிமே என்ன மனசுல ஆசை வச்சுக்கோ அந்த ஆசையெல்லாம் இருக்கும். மெயினா குழந்தை பாக்கியம் 100க்கு 100% உண்டு. அப்ப திருமணத்துல நான் எந்த ஒரு பிரச்சனையுமே சொல்ல மாட்டேன். துளாராசிக்கு இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம், ஒரு சூப்பரான நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு அதிகமா இருக்குது தவிர நீங்க தோக்கக்கூடிய நேரம் கிடையாது. கணவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அவ்வளவுதான். விட்டு கொடுத்து போனா கெட்டு போக மாட்டீங்க, அவ்வளவுதான். அப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே வராது. படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவார். நான் மாணவ மாணவிகளாம் சொல்றேன், நிறைய பேருக்கு சொல்றேன், நல்லா பாருங்க. கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இப்ப கண்டிப்பா இருக்கும். இனிமே எந்த ஒரு தடையுமே கல்வியில கொடுக்க மாட்டார். கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய நேரம் தான் இந்த துலா ராசிக்கு. படிப்புகள் உங்க பெற்றோர்ட்ட நல்ல பேர் எடுப்பாங்க, கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்ததை விட டாப்பா கொடுப்பார். தங்கமோ நகையோ, நீங்க கடன் எங்க போய் கேட்டாலும் சரி, கடன் லோன் கேட்டாலும் சரி, கண்டிப்பா லோன் கிடைக்கும். போய் கவர்மெண்ட்ல கேட்குறீங்க, இல்லை பிரைவேட்ல போய் கேட்குறீங்க லோன்னா கண்டிப்பா வரணும். என்னைய பொறுத்தவரை ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே வரும். அது வீட்டுக்கோ இல்லை தொழிலுக்கோ கண்டிப்பா இருக்கும். எல்லாரும் வீடு கட்டக்கூடிய யோகம்னா நிறைய பேருக்கு வருதுங்க. இந்த ஏப்ரல் மாசத்துல கண்ணை மூடிட்டு வேலையை ஆரம்பிங்க. எங்க இருந்தாலும் பணம் வந்துடும் உங்களுக்கு. கடன் மூலியமாச்சும் பணம் வரும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துறது ஏதாச்சும் வாங்குற யோகம் உங்களுக்கு தேடி வருது. அப்ப இந்த யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்குது. அரசியல் ஃபீல்டு பட்டையை கிளப்புவாங்க. அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம்னா நிறைய பேர் சொல்லிட்டேன், அரசாங்க வேலை அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. நான் எந்த ஒரு தடையுமே சொல்ல மாட்டேன். அரசாங்க அரசியலுக்கு மட்டும் லாபங்களா வரும், நல்லா லாபமா வரும் துளாராசி என்பது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட நிறைய ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% இருக்கு ராஜா, கண்டிப்பா பயன்படுத்துங்க. பயங்கர யோகம் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிடும். உடல் பிரச்சனை இருக்காது. கமிஷன் பிசினஸ் வேலைலாம் நல்லா இருக்கும். மருத்துவ field, share market, real estate field, நகைக்கடை வச்சுக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேன்சி ஸ்டோரு, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர் எழுத்து சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் லாபத்தை கொடுக்குறாங்க. மெயினா பெண்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஏப்ரல் மாசம் சூப்பரா இருக்கு. பெண்கள் எல்லாத்தையும் ஜெயிப்பாங்க. விவசாய பணிகள், விவசாயத்துறை எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கண்டிப்பா உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது சித்திரனத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே சரி தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு தைரியமான எண்ணங்கள் இருக்கும். எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரி அதை முயற்சி பண்ணி வெற்றி நம்ம ஜெயிக்கணுங்கிற பிறக்கும், ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட நிறைய உண்டு. குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துவாங்க. தன்னுடைய ஃபேமிலி மேல, குடும்பத்து மேல, மனைவி மேல, குழந்தைகள் மேல நிறைய அன்பு வச்சுக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. யாரும் உங்களை எதுவும் பேசலாம் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இதுலையுமே நான் போனா சீக்கிரமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். இனிமே உங்களுக்கு எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி 5ஆம் பாவத்துல இருக்காரு. அப்ப உங்களுடைய குடும்பத்தை பத்தி, குழந்தைகளை பற்றி, பூர்வீகத்தை பத்தி உங்க சிந்தனை ஓடும். வீடு, இடம், பூமி ஏதாச்சும் வாங்குற சிந்தனை மைண்ட்ல ஓடும். உங்களுக்கு பாருங்க வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. வீடு கட்டுற யோகம் வருது, இடம் வாங்குற யோகம் வருது, பூமி வாங்குற யோகம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறார் திருமண வாழ்க்கையில. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நல்லா லாபத்தை கொடுக்குறார். எந்த ஒரு வேலை எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதினத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை அதிகமா இருக்கும். கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டது, ஆடம்பர பொருட்கள், எதுவும் பெரிய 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 தொழில் பண்ணாங்க பிசினஸ் மேன்னா பாருங்க இந்த நட்சத்திரத்துல கண்டிப்பா பிறந்திருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சுவாதீனத்துல கண்டிப்பா இருப்பாங்க. பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க இனிமே எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி இனிமே இன்பமா பார்க்க போறீங்க. உங்க எந்த ஒரு எதிரி வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டியை கொடுக்குறாரு. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. தனலாபத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையுமே இருக்காது. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோக இடமாற்றங்கள், வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், மெயினா அரசாங்கம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, இந்த துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. கட்டிட சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே இருக்கும். நாலு பேருக்கு மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா இருக்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். எப்போதுமே எதிரி பகை பிரச்சனை தடை எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. மெயினா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சாத விஷயம்லாம் இருக்கு. தொழில நல்ல ஒரு மாற்றம் கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷனை கொடுக்குறாரு. இனிமே வெளிநாடு வெளியூர் யோகமும் உங்களுக்கு சிறப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில் இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வருது. இதுலையுமே பாருங்க இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே விசாகத்துல பிறந்தவங்க ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் துலா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.